நடந்த தேர்தலில்
அப்படியே தள்ளிக்கங்க, இங்க வராதீங்க.
ஏதோ ஒரு காரணங்களை, தப்பான காரணங்களை சொல்லி தேர்தல் நிறுத்தினாங்க. அப்போ தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு மத்தியில மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். மாநிலத்தில் அதிமுக ஆட்சி. இப்படி ரெண்டு மேலேயும் ஒரு தேவையில்லாத ஆட்சி, கீழேயும் தேவையில்லாத ஆட்சி இருக்கும் பொழுது இரண்டாவது முறையாக அந்த தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் நடந்த பொழுது நான் இந்த வாணியம்பாடி மக்கள் கிட்ட வந்து வாக்குகளை கேட்கும் பொழுது என்னை வாழ்த்தி வழி அனுப்பி, நீ எங்க போனாலும் போ, வாணியம்பாடி உன் வசம் இருக்கும்னு என்னை வாழ்த்தி அனுப்பி பெருவாரியான வாக்குகளை என்னை அளித்து என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய என்றென்றும் உங்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டவனாக இருப்பேன். வாணியம்பாடி எனக்கு புதிதல்ல. எங்க தாத்தா, எங்க அம்மா வழி பாட்டனார் பிரஸ்கார் திரு வி.கே. ஏழுமலை கவுண்டரோட சொந்த ஊர் கொத்தக்கோட்டை. ஒவ்வொரு நாளும் லீவுக்கு அங்கதான் வந்திருப்போம். இன்னைக்கும் அங்க நிலங்கள் பழங்கள்லாம் இருக்கு. எனக்கு தெரியாத ஊரே கிடையாது. ஆனால் தேவராஜ் அவர்களும் நானும் இந்த பகுதிக்கு நிறைய சுத்தி இருக்கோம். தேர்தல் முடிந்தவுடன் எனக்கு தொகுதி மேம்பாட்டு நிதியாக ஒவ்வொரு வருடமும் 5 கோடி ரூபாய் கொடுக்கும். அது 5 வருஷத்துக்கு 25 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருந்தாங்கன்னா நான் தேவையான திட்டங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்க முடியும். ஆனா எனக்கு கொடுக்கப்பட்டதோ 12 கோடி ரூபாய் தான் நிதி. அதையும் அந்த மோடி அரசு கொடுக்கல. அந்த கொடுக்கப்பட்ட நிதியிலுமே இந்த வாணியம்பாடிக்கு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு உபகரணங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆலங்காயத்துல ஜாபராபாத் பேருந்து நிலையம் அமைச்சு கொடுத்திருக்கேன். கொத்தக்கோட்டை பேருந்து நிலையம், நாயக்கனூர் பேருந்து நிலையம், நிம்மியம்பட்டு பேருந்து நிலையம், ஜவ்வாது ராமசமுத்திரத்துல பேருந்து நிலையம், கள்ளக்கரைப்பட்டி பேருந்து நிலையம், வெள்ளக்கோட்டை பேருந்து நிலையம், மிட்டூர் பேருந்து நிலையம், குரிசிலாப்பட்டு பேருந்து நிலையம், தும்பேரி கூட்டுரோடு பேருந்து நிலையம், சிவி பற்றை பேருந்து நிலையம், உதயேந்திரத்துல மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம், ஆலங்காயத்துல கல்கோயில் பேருந்து நிலையம், ஆலங்காயத்துல வார்டு 6இல் ஒரு பேருந்து நிலையம், இப்படி பேருந்து நிலையங்களை கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னோட தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வாணியம்பாடி நகராட்சியில ஜின்னா ரோடு பகுதியில் ஒரு பேருந்து நிலையம், பெருமாள் பேட் ரவுண்டானாக்கு ஒரு பேருந்து நிலையம், வாணியம்பாடி நகராட்சி கிராம அலுவலர் கட்டடத்துக்கு ஒரு 15 லட்சம், வாணியம்பாடி நகராட்சி நியூ டவுன்ல நியாய விலை கடை, வாணியம்பாடி நகராட்சியில இந்து உயர்நிலை பள்ளிகளுக்கு கழிப்பறை கட்டுவதற்காக ஒரு 30 லட்சம் ரூபாய், இவைகளை நான் என்னோட சொந்த நிதியிலிருந்து கொடுத்து எனக்கு இந்த வாணியம்பாடிக்கு நான் சேவை செஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, தேர்தல் அப்பொழுது நான் கொடுத்த வாக்குறுதிகளாக இருந்த வாணியம்பாடி வெள்ளைக்கோட்டை கிராமத்தில் ஒரு அந்த போராக்காரர் புனரமைக்கும் பணியை 2.48 கோடி ரூபாயில இன்னைக்கு டெண்டர் விடப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு தான் உங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, வாணியம்பாடியில சின்ன வேப்பம்பட்டு கிராமத்துல 4 கோடி ரூபாய் மதிப்புல காணார் அருகே ஒரு தடுப்பணை. அது மட்டும் இல்லாம வாணியம்பாடி ஆற்றுமேடு பகுதியில மேம்பாலம் ஒரு 3.5 கோடி ரூபாய்க்கு, சிஎல் ரோடுக்கு ஒரு 1.75 கோடி ரூபாய்க்கு, இவைகளெல்லாம் நான் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகள். இது மட்டுமா?
மலைவெட்டியூருக்கு மந்தாரக்குட்டைக்கு தார் சாலை அமைக்க ஒரு 4 கோடி ரூபாய், கூவல்குட்டை வழியாக காலான்வட்டத்துக்கு தார் சாலை அமைக்க 5 கோடி ரூபாய், வடக்குப்பட்டு ஜமான் கொல்லைக்கு வழியாக செல்லக்கூடிய இந்த சாலை புதுப்பிப்பதற்காக 3.5 கோடி ரூபாய், சுண்ணாம்பு பள்ளம் வழியாக கூவல்குட்டை சாலை அமைப்பதற்கான திட்டம், தும்பேரி முதல் திக்குவாப்பாளையம் வழியாக ஜமான் கொல்லைக்கு சாலை புதுப்பிக்கப்பட்டிருக்கு, ஜலகம்பாறை ரோடு முதல் பெருமாப்பட்டு வரை தார் சாலை அமைச்சிருக்கேன். இப்படி நான் மூச்சு விடாம சொல்றேனே, இதுதான் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு நான் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள். என வாக்களித்த மக்களை எங்க அப்பா சொல்லுவாங்க, யார் ஒருவன் ஒரு சட்டமன்ற தொகுதியையோ அவனை தேர்ந்தெடுத்த தொகுதியோ திருக்கோயிலாக கருதுகிறானோ அவன் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியும். என்னை வாழ வைத்து வழி அனுப்பி வைத்த தெய்வங்களாக இருக்கக்கூடிய வானம்பாடி பொதுமக்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு என்றென்றும் நான் கடமை ஆற்றிக் கொண்டிருப்பேன். ரொம்ப நாள் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, வாணியம்பாடியில பேசப்பட்ட பிரச்சனை என்னன்னா, நியூ டவுன் மேம்பாலம் LC 81. பாராளுமன்றத்தில் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. உன்னோட தொகுதியில் முக்கியமான பிரச்சனை எதுவாக இருந்தா நீ அதை எழுப்பலாம்னு சொல்லுவாங்க. அது பேர் 0 ஹவர்னு சொல்லுவாங்க. அதே போல 377 ஒன்று சொல்லுவாங்க. அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்த்து அந்த திட்டங்களை கொண்டு வரணும்னா 377 பெட்டிஷன் போடணும்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டிலுமே அதிகமாக நான் பேசியது அந்த நியூ டவுன் பாலத்திற்காக தான். அந்த வாணியம்பாடி நியூ டவுன் பாலம் என்ன விஷயம்னு நாலே வரியில சொல்லி முடிக்கிறேன். நான் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா நியூ டவுன் பாலம்ன்றது நான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி. நியூ டவுன் பாலத்தில் இருக்கக்கூடியது பக்கத்துல ஒரு கால்வாய் போகுது. அந்த பக்கத்துல 81 ட்ரெயின்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் போகுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல சுரங்கப்பாதை அமைக்கலாம்னா அதிகமான சுரங்கப்பாதை வெட்ட முடியாது. பக்கத்துல கழிவுநீர் கால்வாய் போயிட்டு இருக்கு. சரி, ஓவர் பிரிட்ஜ் கட்டலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கக்கூடிய நிலங்களை ஆக்கிரமிச்சு கட்டி பெறுறதுக்கு பெரிய நாளாகும். ஆகையால கடந்த கூட்ட தொடர்ல கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் அறிவிப்பதற்கு 3 மாதத்துக்கு முன்னாடி சென்னையில் நடந்த ரயில்வே கோட்ட மேலாளர் மீட்டிங்ல, என் தலைமையில் நடந்த மீட்டிங்ல நான் கேட்டது ஒரே ஒரு கேள்விதான், ஏன் இந்த நியூட்டன் பாலத்தை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டபொழுது அவங்க சொன்னார், சார் இந்த பாலத்தை மோடி அரசு பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை நீங்க இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கதிரானந்தை வேறு முகத்தில் சந்திக்க நேரிடும். எனக்கு அந்த பாலம் இந்த மீட்டிங்கே அப்ரூவ் பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்டேன். உடனடியாக அந்த பாலத்திற்கு 3ல இருந்து 5 மீட்டர் சப்வே பாலத்தை சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டா உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.